எலக்ட்ரிசிட்டியை பத்தி பேசும்போது சீரிஸ் கனெக்ஷன், பேரலல் கனெக்ஷன்னு ரெண்டு வார்த்தைகளை நாம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்னா என்ன? வாங்க இன்னைக்கு அதை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
நீங்க இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல எல்லாம் பார்த்திருப்பீங்களே, சீரியல் லைட்ஸ். சில சமயம் அதுல ஒரே ஒரு பல்பு பியூஸ் போனாலே மொத்த லைட்டும் ஆஃப் ஆயிடும். ஆனா சிலதுல அந்த ஒரு பல்பு மட்டும் எரியாது, மத்ததெல்லாம் எரிஞ்சிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் அதோட டிசைன்ல இருக்கிற ஒரு சின்ன வித்தியாசம்தான். இந்த செஷன் முடியும் போது இது ஏன் இப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு பக்காவா புரியும்.
ஓகே, இப்போ நாம நேரா சீரீஸ் பேரலல்னு போறதுக்கு முன்னாடி ஒரு சர்க்கியூட் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க மூணே மூணு முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இதுதான் எல்லா எலக்ட்ரானிக்ஸ்க்கும் அடிப்படை.
முதல்ல வோல்டேஜ். இத ஒரு பெரிய டேங்க்ல இருக்கிற தண்ணியோட பிரஷர் மாதிரி நினைச்சுக்கோங்க. பிரஷர் எவ்ளோ அதிகமா இருக்கோ அவ்ளோ வேகமா தண்ணி வெளியே வரும் இல்லையா? அதே மாதிரி தான் வோல்டேஜ் அதிகமா இருந்தா எலக்ட்ரான்ஸ் வேகமா தள்ளப்படும்.
அப்போ கரண்ட்னா என்ன? அது அந்த டேங்க்ல இருந்து வெளியே வர்ற தண்ணியோட ஓட்டம் மாதிரி. அந்த பிரஷர், அதாவது வோல்டேஜ், தண்ணிய, அதாவது எலக்ட்ரான்ஸ ஒரு பாதையில ஓட வைக்குது. அந்த ஓட்டத்துக்கு பேர் தான் கரண்ட்.
சரி, இப்ப ரெசிஸ்டன்ஸ். இது அந்த தண்ணி போற பைப்ல இருக்கிற ஒரு சின்ன அடைப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி தண்ணி போற வேகத்தை தடுக்குமோ அதே போல ரெசிஸ்டன்ஸ் கரண்டோட ஓட்டத்தை எதிர்த்து அதோட வேகத்தை குறைக்கும்.
இந்த மூணுமே, அதாவது வோல்டேஜ், கரண்ட், ரெசிஸ்டன்ஸ், இது ஒண்ணுக்கொன்னு சம்பந்தம் இல்லாம வேலை செய்யாது. இது மூணையும் ஓம்ஸ் லான்னு சொல்ற ஒரு சிம்பிளான ஃபார்முலா இணைக்குது.
ஓகே, இப்போ நமக்கு இந்த மூணு விஷயங்களும் தெரியும். இதை வச்சுக்கிட்டு நாம முதல் வகை கனெக்ஷனான சீரிஸ் சர்க்கியூட்டை பத்தி பார்க்கலாம். இதை நாம சிம்பிளா ஒத்த பாதை சர்க்கியூட்னு சொல்லலாம்.
சீரிஸ் சர்க்கியூட்டை ஒரே ஒரு ரோடு மட்டும் இருக்கிற ஒரு ஊரா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க அந்த ஊரோட ஒரு முனையில இருந்து இன்னொரு முனைக்கு போகணும்னா வழியில இருக்கிற எல்லா வீட்டையும் தாண்டி தான் போகணும். வேற வழியே கிடையாது.
இந்த ஒத்த பாதை டிசைன்ல கரண்ட்டுங்கிறது அந்த ரோட்ல போற ஒரே ஒரு கார் மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரே வேகத்துல தான் போகும். ஆனா வோல்டேஜ், அதாவது அந்த காரை ஓட்ட தேவையான எனர்ஜி, வழியில இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் செய்யப்படும். மொத்த ரெசிஸ்டன்ஸும் எல்லா தனித்தனி ரெசிஸ்டன்ஸும் கூட்டினா கிடைச்சிடும்.
இப்போ நம்ம ஊர் உதாரணத்துக்கே வருவோம். அந்த ஒத்தையடி பாதையில ஒரு மரம் விழுந்துட்டா என்ன ஆகும்? மொத்த டிராஃபிக்கும் நின்னுடும் இல்லையா? அதே மாதிரி தான் சீரிஸ் கனெக்ஷன்ல இருக்கிற ஒரே ஒரு பல்பு ஃபியூஸ் ஆனாலும் மொத்த சர்க்கியூட்டு கட் ஆகி எதுவுமே வேலை செய்யாது. சீரிஸ் சர்க்கியூட்ல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னா இதுக்கு என்னதான் தீர்வு? வாங்க அடுத்த வகையான பேரலல் கனெக்ஷனை பத்தி பார்க்கலாம். இது நிறைய பாதைகள் கொண்ட ஒரு சர்க்கியூட்.
பேரலல் சர்க்கியூட்டை நிறைய தெருக்கள் இருக்கிற ஒரு பெரிய சிட்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக நிறைய வழிகள் இருக்கும். ஒரு ரோடு பிளாக் ஆகியிருந்தா நீங்க இன்னொரு ரூட்ல போயிடலாம். அதே மாதிரி பேரலல் கனெக்ஷன்ல கரண்ட் போறதுக்கு நிறைய தனித்தனி பாதைகள் இருக்கு.
இங்க ரூல்ஸே டோட்டலா வேற. எல்லா பாதைக்கும் ஒரே அளவு வோல்டேஜ், அதாவது ஒரே அளவு எனர்ஜி கிடைக்கும். ஆனா மொத்த கரண்ட் ஒவ்வொரு பாதைக்கும் பிரிஞ்சு போகும். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நீங்க பாதைகளை அதிகப்படுத்த அதிகப்படுத்த கரண்ட் போறது ஈஸியாகி மொத்த ரெசிஸ்டன்ஸ் குறையும்.
பேரலல் கனெக்ஷனோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் இதுதான். நம்ம சிட்டி உதாரணப்படி ஒரு தெருவுல தடை ஏற்பட்டாலும் மத்த தெருக்கள் வழியா டிராஃபிக் போயிட்டே இருக்கும். அதே போல ஒரு பாதையில் இருக்கிற சாதனம் வேலை செய்யலனாலும் மத்த பாதைகள் இருக்கிற சாதனங்கள் தொடர்ந்து இயங்கும். இது சீரீஸ்ல இருந்து முற்றிலும் மாறுபட்டது.
சரி, இப்போ நமக்கு சீரியஸ் கனெக்ஷனுங்கிற ஒத்த பாதையையும் தெரியும், பேரலல் கனெக்ஷனுங்கிற பல பாதைகளையும் பத்தி தெரியும். வாங்க, இப்ப ரெண்டையும் நேருக்கு நேரா வச்சு ஒப்பிட்டு பார்த்து வித்தியாசங்களை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இந்த டேபிள ஒரு நிமிஷம் பாருங்க. இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சீரீஸ்ல கரண்ட் மாறாது, ஆனா வோல்டேஜ் ஷேர் ஆகும். பேரலல்ல வோல்டேஜ் மாறாது, ஆனா கரண்ட் ஷேர் ஆகும். இதுதான் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்.
நிஜ உலகத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலான சர்க்கியூட்கள் சீரிஸ் மற்றும் பேரலல் கனெக்ஷன்ஸ் கலந்த ஒரு காம்பினேஷனா தான் இருக்கும். உங்க வீட்டு வயரிங்கே எடுத்துக்கோங்களேன். இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி சிக்கலான சர்க்கியூட்களை இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சிம்பிளா மாத்தி தான் கணக்கிடுவாங்க.
சரி, இதெல்லாம் நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா நீங்க தினமும் யூஸ் பண்ற ஒவ்வொரு பொருளையும் இந்த ரெண்டு கனெக்ஷன்ஸும் தான் இயக்குது. உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க ஒவ்வொரு நாளும் இதோட தான் டீல் பண்ணிட்டு இருக்கீங்க.
உதாரணத்துக்கு உங்க வீட்டில் லைட் ஸ்விட்ச் சீரீஸ்ல கனெக்ட் பண்ணிருக்கு. நீங்க ஸ்விட்சை ஆஃப் பண்ணும்போது அந்த ஒத்த பாதை கட்டாகி லைட் அணைஞ்சிடுது. ஆனா உங்க வீட்ல இருக்கிற எல்லா பிளக் பாயிண்ட்டும் பேரலல்ல கனெக்ட் பண்ணிருக்கு. அதனால தான் ஒரு சாக்கெட்ல ஒரு சாதனம் வேலை செய்யலனாலும் மத்த சாக்கெட்ல இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் ஓடிட்டே இருக்கு.
ஒரு சாதாரண டார்ச் லைட்ல இருந்து ஒரு காம்ப்ளெக்ஸான கம்ப்யூட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ற எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களும் இந்த ரெண்டு சிம்பிளான பேட்டர்ன்ஸை வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் எலக்ட்ரானிக்ஸோட பில்டிங் பிளாக்ஸ்.
இப்போ உங்களுக்கு சீரிஸ் பேரலல் கனெக்ஷன்ஸ்க்கு நடுவுல இருக்கிற வித்தியாசம் நல்லாவே புரிஞ்சிருக்கும். இது எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற ஒரு மொழியோட அரிச்சுவடி மாதிரி. இப்போ உங்களுக்கு இந்த மொழி படிக்க தெரிஞ்சிடுச்சு. இதை வச்சு உங்களால என்ன புதுசா உருவாக்க முடியும்னு யோசிச்சு பாருங்களேன்.